சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே.இம்மானுவேல் சேகரன் முழு உருவச் சிலைக்கு டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி மாலை அணிவித்து மரியாதை. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தென்காசி தனித் தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி பல்வேறு இடங்களில் நேரடியாக மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகின்றார். அதன்படி முறம்பு அருகே உள்ள செந்தட்டியாபுரம் கிராமத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது செந்தட்டியாபுரம் கிராமத்தில் நிறுவப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே.இம்மானுவேல் சேகரன் முழு உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் செந்தட்டியாபுரம் ஊர் பொதுமக்கள் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமிக்கு உற்சாக வரவேற்பளித்தனர்.
பார்க்காங்க. வெற்றி வேட்பாளர் நமது டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய தலப்புதல்வர் இளவரசர் டாக்டர் சியாம் அவர்கள் சென்னை மண்ணில் முதல் முதலாக கால் பதிக்கிறார். நமது தாத்தா இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவிக்கிறார்கள். ஐயா ஓடுறாங்க, தம்பி தம்பி மத்தாங்க ஓடுறாங்க, ஓடுறாங்க, கீழே ஐயா வருக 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 என்று எங்களுடைய புதிய தமிழகத்தின் சார்பாக வரவேற்கிறார். ஐயா அவர்களுடைய.